எம்ஜிஆரோட படம் ஓடிட்டு இருந்த தியேட்டர்ல ஒரே ரகல. ஸ்கிரீனை கிழிச்சு சேரெல்லாம் தூக்கி போட்டு உடைச்சு பயங்கரமா அட்டகாசம் பண்ணிருக்காங்க. எதனாலன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுசா பாருங்க. Newspicks India சேனல் நேயர்களுக்கு வணக்கம். என்றென்றும்எம்ஜிஆர் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். திருடாதே படம் வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறமா புரட்சி தலைவரோட சினிமா வாழ்க்கையில பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. குறிப்பா ஒரு விஷயம் என்னன்னா, சாண்டோ சின்னப்ப தேவருக்கும் புரட்சி தலைவருக்கும் கொஞ்சம் மனஸ்தாபம் இருந்ததால ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட மூணு வருஷமா பேசாமையே இருந்திருக்காங்க. அப்போ தேவர் நீலமலை திருடங்கிற படத்தை ரஞ்சன் அவர்களை கதாநாயகனா போட்டு எடுத்திருக்காரு. அந்த படம் ரொம்ப சிறப்பா ஓடி நூறு நாளை தொட்டுடுச்சு. அந்த சமயத்துலதான் தேவர் தாய் சொல்லை தட்டாதேங்கிற படத்துக்கு ரெண்டு பாடல்களை மெஜஸ்டிக் ஒளிப்பதிவு கூடத்துல வச்சு பதிவு செஞ்சிருக்காரு. தாய் சொல்லை தட்டாதே படத்துக்கு ஜெமினி கணேசனை நடிக்க வைக்கலான்னு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. அந்த நேரத்துலதான் புரட்சி தலைவர் அங்க தேவரை பாக்குறாரு. என்ன ரெக்கார்டிங் அண்ணே அப்படின்னு எதேச்சியா கேக்குறாரு. உடனே தேவர் தாய் சொல்லை தட்டாதே படத்துக்கான பாடல்கள் தெய்வமே அப்படின்னு சொல்றாரு. அப்படியான படத்துக்கு கதாநாயகன் யாரு அப்படின்னு புரட்சி தலைவர் கேட்க தேவரும் இன்னும் முடிவாகல அப்படின்னு சொல்றாரு. உடனே புரட்சி தலைவர் இந்த படத்துல நான் நடிக்கட்டுமா அண்ணே அப்படின்னு கேக்குறாரு. பழம் நழுவி பால்ல விழுந்தா யார் தான் வேணான்னு சொல்வாங்க, உங்களுக்கு இல்லாததா, நீங்க தாராளமா நடிங்க தெய்வமேன்னு சொல்லிடுறாரு தேவர். தேவரோட மனசுல இந்த படத்துக்கு கட்டு மஸ்தா இருக்கிற ஒருத்தரை நடிக்க வைக்கணுங்கிறது தான் ஆசை. இந்த நேரத்துல புரட்சி தலைவர் ஒத்துக்கிட்டது அவருக்கு ரொம்பவுமே மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. ரொம்ப நாட்கள் பிரிஞ்சு இருந்த இந்த ரெண்டு நண்பர்களும் அன்னைக்கு மாலை நேரத்துல ராமாபுரம் தோட்டத்துல சந்திக்கிறாங்க. மனசு விட்டு பேசி மகிழ்ச்சியா இருக்காங்க. அப்ப எம்ஜிஆர் தன் தாயோட படத்துக்கு முன்னாடி தேவரை கூட்டிட்டு போய் நிக்க வச்சு, இனி உங்க படங்கள் எல்லாத்துலயும் நான் நடிச்சு கொடுப்பேன்னு கைகளை பிடிச்சு நான் தழுத்தழுக்க உணர்ச்சி வசப்பட்டு வாக்கு கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறமா தான் தாய் சொல்லை தட்டாதேன்னு தொடங்கி தாய்க்கு பின் தாரம், தாயை காத்த தனையன்னு தா வரிசை படங்கள் தயாரிக்கப்பட்டு ரெண்டு பேருக்குமே அமோக வெற்றிகளை அது கொடுத்திருக்கு. இப்படியான நேரத்துல நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை நாம இப்ப பார்க்கலாம். எம்ஜிஆர் தேவரோட படங்கள்ல மட்டும்தான் நடிப்பாரா, ஏன் எங்க படத்துக்கெல்லாம் கால்ஷீட் தரமாட்டாரா அப்படின்னு கேட்டு Ramanna, G N Velumani, Chandrababu, P S வீரப்பான்னு ஒரு கூட்டமே எம்ஜிஆரோட கால் ஷீட்டுக்காக வரிசையில நின்னுட்டு இருந்திருக்காங்க. அப்போ ராமண்ணாவோட தயாரிப்புல பாசம்ங்கிற படத்துல நடிக்கிறதுக்கு புரட்சி தலைவர் ஒத்துக்கிட்டாரு. ராஜாராணி படங்கள்ல இருந்து முழுக்க முழுக்க விலகி சமூக மற்றும் குடும்ப படங்களுக்கு தீவிரமா அவர் திரும்பி இருந்த நேரம்.
ராமண்ணாவோட படமான பாசம் ஒரு அசாதாரணமான விளைவை ஏற்படுத்துச்சுன்னு சொல்லலாம். அது என்னன்னா, அந்த படத்துல வித்தியாசமா இருக்கட்டுமேனு கிளைமேக்ஸ்ல அவர் எம்ஜிஆரை சாகடிச்சு காட்சியை முடிச்சிருப்பாரு. ரசிகர்களுக்கு வந்ததே கோவம். பாசம் திரைப்படத்தை எங்கெல்லாம் வெளியிட்டாங்களோ, குறிப்பா பாரகன், மகாலட்சுமி, மகாராணி இந்த மாதிரியான தியேட்டர்கள்ல ஸ்கிரீனை கிழிச்சு தீயே வச்சுட்டாங்க எம்ஜிஆரோட ரசிகர்கள். ஒரு சிலர் நாற்காலிகளை தூக்கி எறிஞ்சு ஒரே ரகலை பண்ணிட்டாங்களாம். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் வாழ்க வாழ்க அப்படின்னு எல்லா இடத்துலயும் ஒரே கோஷமா. கிளைமேக்ஸ்ல தன்னை சாகடிக்க வேண்டான்னு புரட்சி தலைவர் ராமண்ணா கிட்ட எவ்வளவோ முறை சொல்லியிருக்காரு. ஆனா அவரு ஒரு மாறுதலுக்காக இருக்கட்டுமேனு துணிஞ்சு அதை செஞ்சிருக்காரு. கடைசியில இது இவ்வளவு பிரச்சனையில கொண்டு முடிஞ்சிருக்கு. தியேட்டர்ல படத்தோட நிலைமை இப்படி மோசமா இருந்தாலும் பாசம் படத்துல வித்தியாசமா நடிச்சதுக்காக எம்ஜிஆர பேசும் படம் பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல சிறந்த நடிகரா தேர்வு செஞ்சது. அதுக்கப்புறமா எம்ஜிஆர் பல வெற்றி படங்களை கொடுத்தாரு. எம்ஜிஆர் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் newspicks India சேனலோடு, என்றென்றும் எம்ஜிஆர் பகுதியோடு. நன்றி, வணக்கம்.